அடியில் மாவு நின்றுடும். நல்லா எண்ணெயில் ஊற ஊற தான் நல்லா எஸ் வரும் அது. இப்போ இது வெந்த உடனே திருப்பி போட்டுட்டு திருப்பி இன்னொன்று அப்படியே இன்னொன்று போடுங்க அதே மாதிரி. எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் கிறிஸ்மஸ்க்காக நம்ம இன்றைக்கி பலகாரம் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம அச்சு முறுக்கு பார்க்குறோம். முதல்ல அதிரசம் பார்த்தோம் இல்லைங்களா, அப்போ கடந்த வீடியோவில். இப்போ இன்றைக்கி வீடியோவில் அச்சு முறுக்கு, அதான் ரோஸ் குத்தின்னு சொல்லுவாங்க, அச்சு முறுக்குன்னு சொல்லுவாங்க. இதை நீங்கள் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம அச்சு முறுக்கு தேவையான பொருள்லாம் பார்க்கலாம். அரிசி அதை சொன்ன மாதிரி தான் நல்லா ஒரு கிலோ ரெண்டு கிலோ அரைச்சி வச்சுக்கோங்க. என்ன சொன்ன மாதிரி தான் நல்லா கழுவி க்ளீன் பண்ணிட்டு ரெண்டு கிலோ அரிசியோ ஒரு கிலோ அரிசியோ ஊற வச்சுட்டு நல்லா ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுட்டு காட்டன் துணியில் போட்டு காய தண்ணி நல்லா ஃபில்டர் பண்ணி காட்டன் துணியில் போட்டு நல்லா ஃபேன் காற்றுலேயே காய வச்சுட்டு த கை ஒட்டினாக்கா அரிசி ஒட்டக்கூடாது கையில், அந்த அளவுக்கு பதத்தை எடுத்து நீங்கள் அரைச்சிக்கோங்க. அரைச்சி வச்சுட்டிங்கனாக்கா இந்த மாதிரி எல்லாத்துக்கும் நம்ம செஞ்சுக்கலாம். என்னென்ன தேவையோ முறுக்குக்கு ஓட்டை உடைக்கு எல்லாத்துக்குமே நம்ம இதை எடுத்துக்கலாம். நம்ம அதிரசத்துக்கு, அச்சு முறுக்குக்கு எல்லாத்துக்குமே எடுத்துக்கலாம். அச்சு முறுக்குன்னு சொல்லுவாங்க, ரோஸ் கொத்தின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி எல்லாத்துக்குமே எடுத்துக்கலாம். நான் இந்த வந்து அரைச்ச மாவில் வந்து மூணு கப்பு அளவு எடுத்திருக்கேன். இந்த அரிசி மாவு மூணு கப்பு அளவு, சரிங்களா. இதில் வந்து மெஷர்மெண்ட்டு மூணு கப்பு அளவு அரிசி மாவு எடுத்திருக்கேன். மைதா வந்து அரை கப்பு, சரி. ஏலக்காய் தூள் பண்ணி வச்சது ஒரு ஸ்பூனு. ஒரு முட்டை எடுத்துக்கோங்க, ஏன்னா தேங்காய் பால் ஊற்ற போகிறேன், அதில் ஒரு முட்டை எடுத்துக்கோங்க. எள்ளு ரெண்டு ஸ்பூனு. சர்க்கரை வந்து இதில் ஒன்றரை கப்பு எடுத்து, சர்க்கரை இதுலேருந்து ஒரு ஒன்றரை கப்பு இதில் எடுத்து நான் அரைச்சி மிக்சியில் தூள் பண்ணி வச்சுருக்கிறேன். தேங்காய் பால் ஒரு அரை முடி, சின்ன தேங்காயில் அரை முடி தேங்காய் எடுத்தேன். அதில் வந்து ரெண்டு கப்பு பால் எடுத்து வச்சுருக்கிறேன் திக்காக. நான் ஒரு ரெண்டு ரெண்டு ட்ரிப்பு மட்டும் அரைச்ச போதும். இந்த கப்பில் ரெண்டு கப்பு பால் எடுத்திருக்கேன். திக்காக எடுத்துக்கோங்க. மூணு ட்ரிப்பில் அரைக்க வேண்டாம், ரெண்டு ரெண்டு ட்ரிப்பு பால் எடுத்தாலே போதும் உங்களுக்கு. இப்போ நம்ம எப்படி இதெல்லாம் மிக்ஸ் பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு முட்டை எடுத்துகிட்டு ஒரு முட்டை போதும், ரெண்டு போடலாம். தேங்காய் பால் ஊற்றுறதுனால ஒன்று போதும், சரிங்களா. இப்போது சர்க்கரை தூள் பண்ணி வச்சுருக்கேன்ல, நல்லா கலந்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கலந்துக்கோங்க. இதை வச்சும் பண்ணிக்கலாம், இல்லை ஜாரில் போட்டு நீங்கள் பண்ணிக்கலாம். ஜாரில் போட்டு முட்டையும் சர்க்கரையும் ஒன்றா வச்சுட்டு நீங்கள் அடிச்சுக்கலாம்.
இப்போது இதில் எள்ளு போட்டுக்கோங்க. சால்ட்டு சும்மா கொஞ்சம், அந்த தித்திப்புக்கு கொஞ்சம் எடுக்கிறதுக்காக கொஞ்சம் ஒரு சிட்டி, சரிங்களா? அதுக்கப்புறம் ஏலக்காய், ஏலக்காய் ஒரு ஸ்பூன் சொன்னேங்களா. அதுக்கப்புறம் மைதா, மைதா பைண்டிங் கோசம் கொஞ்சம் நல்லா பிடிச்சிக்கும். எசன்ஸு கொஞ்சம், கொஞ்சம் வாசனைக்கோசம் எசன்ஸு, தேங்காய் பால். நீங்கள் த இது தேங்காய் தண்ணி பத்தலைன்னா நீங்கள் தண்ணி கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கொஞ்சம் கொஞ்சமாக கலக்குங்க. இப்போது இதுலேயே அரிசி மாவு போட்டுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக கலந்துக்கோங்க. நல்லா இந்த பதம் வரணும். சப்போஸ் கொஞ்சம் தேங்காய் பால் அதிகமாக ஆச்சுனாலும் மாவு கொஞ்சம் போட்டுக்கோங்க. அரிசி மாவோ இல்லை மைதா மாவோ ஏதோ கொஞ்சம் கலந்துக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த பதத்துக்கு கரெக்டாக பார்த்துக்கோங்க, அவ்வளோதான். இந்த பதம் தான் வரணும். பார்த்தீங்களா, இப்படி வரணும். மேலே இப்படி ஊற்றுனா இப்படி வரணும். இதில் ஒட்டாமல் வந்தால் தான் நமக்கு இன்னும் கொஞ்சம் மாவு போடணுன்னு அர்த்தம். நல்லா ஒட்டி வந்திருக்குது. இந்த பாரு, நல்லா ஒட்டுது. ஒட்டாமல் வந்தால் தான் நம்ம இன்னும் கொஞ்சம் மாவு போட்டு கலக்கணும். உங்களுக்கு அப்படி டவுட் இருந்தால் மிஸ் ஆகி தேங்காய் பால் அதிகமாகிடுச்சின்னா அரிசி மாவு மைதா மாவு ரெண்டுத்தில் எதனா ஒன்று கொஞ்சம் கலந்துக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அவ்வளோதான். இது ஒரு பத்து நிமிஷம் ஊறட்டும். ஊறினோடனே அதுக்குள்ள நம்ம எண்ணெய் பற்ற வச்சுக்கலாம். கடாய் பற்ற வச்சுக்கிட்டு அதில் வந்து அந்த அச்சு முறுக்கு டை வந்து போட்டு வச்சிடலாம், சரிங்களா? அது அதுக்குள்ளே நல்லா காயணும். அச்சு முறுக்கில் அந்த வந்து நல்லா எண்ணெய் சூடு ஏறணும். நம்ம அதை போட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. இந்த கொக்கியும் நல்லா கா அச்சு முறுக்கும் நல்லா காஞ்சிடுச்சு, அச்சியும் நல்லா காஞ்சிடுச்சு. இதை நம்ம ஒரு கிண்ணத்தில் ஊற்றி வச்சுக்கிறோம். ஸ்பூன் போட்டு கலக்கிட்டு இதை அப்பப்போ கலக்கிட்டே இருங்க. கலக்கிட்டு இது கிட்ட இப்படி வச்சுக்கோங்க. முக்கால் பாகம் துவைச்சிங்கன்னா போதும், சரிங்களா? இந்த அளவு போட்டு அப்படியே வச்சுக்கோங்க. ஒன்று ஒன்றா போட்டு எடுங்க. கொஞ்சம் இதான பிறகு அவ்வளோதான். சரிங்களா? இதை அப்படியே போட்டுவிடுங்க. அதுக்குள்ளே அதை திருப்பி போட்டு இன்னும் கொஞ்சம் கலர் விட்டு அதுக்குள்ளே இது காயட்டும். இது அச்சு நல்லா காஞ்ச காஞ்சா எடுக்க எடுக்க முடியும். அது நல்லா காயட்டும். அதுக்குள்ளே பெரிய கடாய் இருந்தால் ரெண்டு அச்சு போட்டு கூட எடுக்கலாம். சின்ன கடாய் போட்டிருக்கேன் வீடியோ கோசம். அவ்வளோதான். இந்த பதத்துக்கு எடுத்துருங்க. இதான் கரெக்டான பதம். நல்லா தண்ணி எண்ணெய் நல்லா அப்படி எடுத்துட்டு அடுத்தது அதே மாதிரி ஸ்பூன் போட்டு கலக்கிங்க அடிக்கடிக்கு எடுக்கிறப்போ. ஏன்னா அடியில் மாவு நின்றுடும். நல்லா எண்ணெயில் ஊற ஊற தான் நல்லா எஸ் வரும் அது. இப்போ இது வெந்த உடனே திருப்பி போட்டுட்டு திருப்பி இன்னொன்று அப்படியே இன்னொன்று போடுங்க. அதே மாதிரி ஒன்று ஒன்றா தான் போட்டு எடுக்க முடியாது. போட்டுடுங்க. அதுக்குள்ளே அதை திருப்பி போட்டு இன்னும் கொஞ்சம் கலர் விட்டு அதுக்குள்ளே இது காயட்டும். இது அச்சு நல்லா காஞ்ச காஞ்சா எடுக்க எடுக்க முடியும். அது நல்லா காயட்டும். அதுக்குள்ளே பெரிய கடாய் இருந்தால் ரெண்டு அச்சு போட்டு கூட எடுக்கலாம். சின்ன கடாய் போட்டிருக்கேன் வீடியோ கோசம். அவ்வளோதான். இந்த பதத்துக்கு எடுத்துருங்க. இதான் கரெக்டான பதம். நல்லா தண்ணி எண்ணெய் நல்லா அப்படி எடுத்துட்டு அடுத்தது அதே மாதிரி ஸ்பூன் போட்டு கலக்கிங்க அடிக்கடிக்கு எடுக்கிறப்போ. ஏன்னா அடியில் மாவு நின்றுடும். நல்லா எண்ணெயில் ஊற ஊற தான் நல்லா எஸ் வரும் அது. இப்போ இது வெந்த உடனே திருப்பி போட்டுட்டு திருப்பி இன்னொன்று அப்படியே இன்னொன்று போடுங்க. அதே மாதிரி ஒன்று ஒன்றா தான் போட்டு எடுக்க முடியாது. ஒன்று ஒன்றா தான் போட்டு எடுக்க முடியாது. அவ்வளோதான். அழகாக வந்துச்சு பாருங்கள். எல்லாமே பதம் தான். சிம்மு மீடியம், அடுப்பு தீயும் நீங்கள் மீடியமாக வச்சுக்கோங்க. ஒன்று ஒன்றா போட்டு எடுங்க, அப்போ தான் கரெக்டாக வரும். இந்த கலரில் எடுங்க. அதே மாதிரி மாவு நீங்கள் சொன்ன மாதிரி நான் சொன்ன மாதிரி மாவு பதமாக எடுத்துக்கோங்க. திக்காக நல்லா ஓரளவுக்கு. அப்படி தண்ணியாக இருந்ததுன்னா கவலைப்படாதீங்க, பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. மைதா மாவும் அரிசி மாவும் கலந்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. சரிங்களா? இதை மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஈஸியாக செய்யலாம், ஒன்றும் கஷ்டமே இல்லை. அது பாருங்கள். சரிங்களா? நல்லா பொடி பொடியாக வந்துடுச்சிங்களா? இதுதான்.